இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனிக்கு உண்டான ஆளு. இந்த ஓட்டத்துல யார் இருக்கிறன்னு பார்க்கணும்.
Hello hello
பாத்துருமா?
ஆமா
ஹல் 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 ஹல்.
சாமி அழைக்க போறோம்.
ஆமா.
எல்லாம் கை தட்டுங்க முடியும்.
இல்ல கை தட்டுங்க பாக்கல. கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
ஏன்னா இந்த நாடகமாகப்பட்டது முக்கியமா பெண்களுக்கு உயர்ந்த நாடகம்.
ஆமா.
உண்மை சம்பவம். மதுரை மாநகரத்திலே வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியாப்பட்டவர்கள் ஜாதி விட்டு ஜாதி திருமணம் செய்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுப்பார்கள் என்று சொல்லி தான் இந்த எடுத்துக்காட்டு தான் நாடகம். உண்மை சம்பவம் தான் இது. அதனால விடிவரை பாருங்க, நல்லா இருக்கும். அதனால கைத்தட்டி ஆரவாரம் செய்யலாம், குழம்பு சத்தம் போடலாம். எனக்கு நானும் செவனின்னு உட்காந்துருக்காதீங்க. நீங்கள் ஆரவாரம் பண்ணாதான் எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு, அப்படி கைத்தட்டு. இருக்கிற 50 பேராக கைத்தட்டுங்க.
அருமை அருமை அருமையான உரியா மிச்சம் பட்டு.
ஹல் ஹல்
ஏன்
ஆளு
வேலவா
மதுரை கடை சந்தனமா,
ஏய் ஹல்
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, இந்த சண்டால வெள்ளச்சாமி உனக்கு மானமதுரை சேவல்
டேய் டேய் டேய்
ஹல்.
கட்டா.
மதுரை கடை சந்தனமா,
ஓடிய பார்க்கலாம்.
எனக்கு மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, எனக்கு மானா மதுரை சேவல் கட்டா.
அட எனக்கு யானைமலை வத்த கடை, யானைமலை வத்த கடை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஏய் அட யானை மலை ஒத்த கொடு, யானை மலை ஒத்த கொடு, எனக்கு அருகருக்கு சக்கவட்டி.
அடடா சக்கம்பட்டி சீமையிலே,
ஏய்
அடடா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே இன்னைக்கு சமத்தரக நான் பிறந்தேன்.
நான் சக்கப்பட்டி சீமையிலே, அட சக்கப்பட்டி சீமையிலே, சக்கப்பட்டி சீமையிலே, நான் சமத்தலகே வெள்ளச்சாமி.
அடடா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே இன்னைக்கு வையாரமா நான் பிறந்தேன்.
ஏய் அட உசிலப்பட்டி சீமையிலே, உசிலப்பட்டி சீமையிலே, நான் ஒய்யாரமா நான் பிறந்தேன்.
டேய்
அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, என் மானாமதுரை உனக்கு சேவல் கட்டா.
ஏய் ஆஹா ஏ மதுரை கதை எதடா சந்தானமா, ஏ சந்தானமா, அட மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா, சேவல் கட்டா.
நம்ம சந்தனம்மா, அட யானை போல சண்டால் ஆவத்தா கடை, ஒத்த கடை அதிகரிக்கும் சண்டால் ஆசக்கா பட்டி.
ஒத்த கடை ஒத்த கடை, ஏ யானை மலை அடடா ஒத்த கடை, ஏ ஒத்தக்காடு அட அருகிருக்கும் அடடா சக்கபட்டி சக்கபட்டி.
கடை தக்கடை
அடக்கமட்டி சண்டாள எல்லையில எல்லையில
எல்லையிலே
ஏ ஆஹா
எல்லையில அட சமத்தலக சண்டாளா நாம் பிறந்தேன்.
ஏ சக்கபட்டி அடடா சிபையிலே ஏ சிபையிலே ஏ சக்கே மரடா ஓடி வரே ஓடி
ஏய்
அட உசிலம்பட்டி சண்டாளா எல்லையில அட
வரே.
எல்லையிலே எல்லையிலே
எல்லையில அட ஒய்யாரம்மா சண்டாளா நாம் பிறந்தேன்.
ஏ புசிலப்பட்டி அடடா சிபையிலே ஏ சிபையிலே அட ஒய்யாரமா அடடா நபீரதே
இமயிலே இமயிலே
அட யானமல்ல சண்டாளா ஒத்த கடை ஒத்த கடை அட அருகருக்கும் சண்டாளா சக்கம்பட்டி.
நபீரதே. ஏய் அட யானமலே சண்டால ஒத்தாக்கடு ஏ ஒத்தாக்கடு அட அருகிருக்கும் அடடா சக்கபட்டி சக்கபட்டி. எழுபது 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 எழுபது.
யானமல்ல ஒத்த கடை அருகருக்கும் சக்கம்பட்டி.
யானவான ஒத்தாக்கடு எனக்கு அருகிருக்கும் சக்கபட்டி போடுறா.
அட சக்கம்பட்டி சீமையில நான் சக்கம்பட்டி சீமையில நான் சமத்தலகே பிறந்தவனா.
ஏய் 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 ஏய்
அப்படி இருந்துட்டாலும் இந்த வெள்ளச்சாமியாகப்பட்டவன் மதுரை ஜில்லாவில எப்படி பிறந்தவன், எப்படியெல்லாம் பிறந்தவன் தெரியுமா?
சரி, எப்படி எப்படா?
அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளச்சாமி நான் ஓவியமா பிறந்தவனா.
ஏய்
ஆனா ஒருத்திக்கு ஒரு மகனே,
டேய் டேய்
ஆனா ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியமா விரதமனா.
டேய்
அடனா சேதுபதி வெட்டெடுத்த சேதுபதி என்றெடுத்த நான் செல்ல மகே
ஏய் ஆனா சேதுபதி பெற்றெடுத்தே சேதுபதி பெற்றெடுத்தே நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி. அடனா செம்பாய் வெட்டெடுத்தே
ஏய் ஓடிவா.
நான் செம்பாய் வெட்டெடுத்த செம்பாய் வெட்டெடுத்த இன்னைக்கு செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆனா செம்பாயி பெற்றெடுத்தே ஆனா செம்பாயி பெற்றெடுத்தே செம்பாயி பெற்றெடுத்தே நான் கல்லர் மகே வெள்ளச்சாமி.
ஏய் அட எனக்கு காடக்குடி கக்கத்திலே காடக்குடி கக்கத்திலே எனக்கு கையம்போதா பக்கத்திலே.
ஓடி வாடா ஓடி வாடா. ஆனா காடை கொடு கக்கத்திலே காடை கொடு கக்கத்திலே எனக்கு கையம் போதா பக்கத்திலே.
அடனா கவுதாரி கூடெடுத்தி கவுதாரி கூடெடுத்தி இன்னைக்கு செல்ல மகன் நான்
டேய்
அட கவதாரி குடடுத்தி கவதாரி குடடுத்தி இன்னைக்கு செல்ல மகே ஓடி வந்தே.
நடந்தேன். அடடா ஒருத்துக்குத்தா சண்டாளா ஒரு மகனா, ஒரு மகனா, அட
ஏய்
மகனா
ஓவியம்பா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒருத்திக்குத்தான் அடடா ஒரு மகனாம், ஏ ஒரு மகனாம், அட ஓவியமாம் சுந்தரூபத்தாவண்ணாவோ.
ஒரு மகனா, ஒரு மகனா, சேதுபதி சேதுபதி பெற்ற அடுத்த அட பெற்ற அடுத்த நான் செல்ல மக செல்ல மக வெள்ளச்சாமி.
ஏய் ஏய்
ஏ சேதுபதி அடடாம தேடித்தே அடடாம தேடித்தே ஏ தேடித்தே அட செல்ல மகே அடடா வல்ல சாமி.
எடுத்து எடுத்து எடுத்து
விடுவா விடுவா பிடிக்க பிடிக்க விடு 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 விடு.
ஏய்
சம்பாயிரம் பெற்ற அடுத்த அட பெற்ற அடுத்த
ஏய்
ஆஹா
நான் செல்ல மக செல்ல மக வெள்ளச்சாமி.
அட செம்பாயிதான் அடடாம தேடித்தே அடடாம தேடித்தே ஏ தேடித்தே அட கல்லார் வைக்க அடடா வல்ல சாமி.
எடுத்து எடுத்து எடுத்து
காடக்கூடி சண்டாளா கக்கத்தில கக்கத்தில அட கக்கத்தில
ஏய்
ஆமா சொல்லு.
அட கையமுத சண்டாளா பக்கத்தில
காடகுடி அடடாக கத்திலே அடடாக கத்திலே ஏ கத்திலே அட கையமுதாம் எனக்கு பக்கத்திலே பக்கத்திலே.
காத்திலே
கவுதாரிதா சண்டாளா கூடடுத்தி அட கூடடுத்தி அட செல்ல மகே செல்ல மக நான் நடந்தேன்.
எடுத்து கூட எடுத்து
அடடா கூடடுத்தி ததாலா கூடடுத்தி ஏ கூடடுத்தி அட கல்லை பகே அடடா ஓடி வரே ஓடி வரே.
ஏய்
காடக்கூடி கக்கத்திலே கையம்பூதான் பக்கத்தில
காடகூடி கக்கத்திலே எனக்கு கையமுதா பக்கத்திலே போற
கவுதாரிதான் கூட எடுத்து நானும் கவுதாரிதான் கூட எடுத்து நானும் செல்லமாக ஓடிவார்.
ஹலோ.
ஓடி வாரே.
ஏய்
இந்த வெள்ளச்சாமி சோறு இல்லாம கூட இருந்துருவேன்,
ஆஹா
ஆமா
என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்ன என்ன
என்ன இல்லாம இருக்க மாட்டேன் தெரியுமா? அட கிள்ளியிலே சண்டாளா சாராயம்மா அண்ணனுக்கு சாராயம்மா அட சாராயம்மா அட
ஏ சாராயமா
சாராயமா
கெளுத்து விழி சண்டாளா பொரியறியா
ஏ கிண்ணிகிலே கிண்ணிகிலே சாராயமா மரடா சாராயமா ஏ
சாராயமா ஏ சாராயமா
சாராயம்மா ஏ சாராயம்மா
சாராயமா அட கெளுத்தி மினி எனக்கு பொருகரியா பொருகரி அருமையான ஆட்டம்டா.
அடவட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா ஏ சாராயம்மா அட வாழமினி சண்டாளா பொரியறியா.
ஏய் ஏய் ஆமா சொல்லு. ஏ வட்டியிலே வட்டியிலே சாராயமா மரடா சாராயமா ஏ சாராயமா அட வாழ வெளி அடடா வருகரி அவர்கரியா.
சாராயமா
அட ஆட்டத்திலே சண்டாளா சிங்கமாடா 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 அட அழகுதுர சண்டாளா வெள்ளச்சாமி.
ஏ ஆமா சொல்லு. ஏ ஆட்டத்திலே அடடா சிக்காமடாம் அடடா சிக்காமடாம் ஏ சிக்காமடாம் அட அழகு துறை அடடா வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
சண்டாளா வீரனடா வீரனடா வெள்ளமுதா
ஏ
ஓய்
சண்டாளா நடா.
அடவேட்டையிலே அடடா வீரனடா சதால வீரனடா ஏ வீரனடாம் அட வில்லபதாம் அடடா கரனடா கரனடாம்.
வீரனடா வீரனடா ஏ வீரனடா.
ஆட்டத்திலே சிங்கம் அடா அழகு தூர வெள்ளச்சாமி.
ஏய் ஆட்டத்திலே சிக்காமடா அழகு தூரே வெள்ளச்சாமி.
வேட்டையிலே வீர நடானானும் வேட்டையிலே வீர நடானானும் வெள்ளம் போதா காரடா. இதுவரைக்கும் இந்த வெள்ளச்சாமியோட கதையை பாட்டா படிச்சேன்.
ஆமா.
இப்பொழுது என் வெள்ளையம்மா கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம்.
ஹலோ ஹலோ ஹலோ.
தயவு செய்து அப்படியே எல்லாம் ஜோர கைதட்டுங்க பார்க்கலாம்.
அம்மா திருநீர் போடாத. ஏன்னா இந்த இடத்துல வெள்ளையம்மா வெள்ளச்சாமின்னு யாரும் இந்த இடத்துல பார்க்கணும்.
கைதட்டுங்க அப்படி எல்லாருமே.
எத்தனை தெய்வம் வந்து ஆடும். ஆனா இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டினா இந்த இடத்துல எப்படி ஆடுவாங்கங்கிறது எடுத்து காட்டுது அந்த நாடகம்.
கண்டிப்பா.
எத்தனை சாமி வந்து ஆடினாலும் பம்பை அந்த தலையை சுழட்டி ஆடாது. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டி மட்டும் தான் தலையை சுழட்டி ஆடும். மாங்கல்யம் கூட எங்க போய் விழுது கூட தெரியாது. அப்பேற்பட்ட நாடகம் இந்த நாடகம், அப்பேற்பட்ட தெய்வம் இந்த தெய்வம்.
ஆமா.
அதனாலே எத்தனை தெய்வம் ஆடி வந்தாலும் வெள்ளையம்மா வெள்ளச்சாமியோட ஆட்டமே தனியா இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த பாண்டியோட ஆட்டம் தனியா இருக்கும்.
ஆ.
திருநீர் போடக்கூடாது. அது வந்து பாண்டிமணி தான் திருநீர் போடுவாங்க. திருநீர் போட்டு நிப்பாட்டாது. வரசாமி வரட்டும், ஆடி வரட்டும். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி எதுக்கு ஆசைப்பட்டு வருவாங்கன்னா, வெள்ளச்சாமி கையில் வச்சிருக்க வில்ல அம்புக்கும் அந்த கணக்கு தான் தேடி வரும்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
ஆசைப்பட்டு வருது.
ஆமா.
காதோல கருகமணி சிண்டாக்கு மூக்கத்தி போட்டு வருவா வெள்ளையம்மா.
ஆமா.
அவர் வச்சிருக்க அந்த வில்லம்புக்கு ஆசைப்பட்டு வர்றதுதான் வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆமா, விடுங்க வரட்டும்.
ஆள் இந்த கூட்டத்துல என் வெள்ளையம்மாளுக்கு உண்டான ஆளு இந்த கூட்டத்துல
ஹல் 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 ஹல்
டேய்.
எத்தனை பேர் இருக்கான்னு பார்க்கணும்.
ஹல் ஹல்.
ஆமா.
பாப்பமா?
ஆ பாப்பம்மா வீட்டுல தூங்கு.
அடி உனக்கு அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, அருப்பு கொட்ட திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்சு சாயத்துண்டா.
ஓய் அது அரும்பு கொண்ட திருப்பத்தூராம், அரும்பு கொண்ட திருப்பத்தூராம், உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டாம்.
அடி உனக்கு 7 பேருடன் பிறந்த, 7 பேருடன் பிறந்த
டேய்
அடி நீ இளைய வெள்ளையம்மா.
அது 7 பேரு உடன் பிறந்தே, 7 பேரு உடன் பிறந்தே, அது இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஓடி வா ஓடி வா.
அடி நீ கோடாளி கொண்ட போட்டி, கோடாளி கொண்ட போட்டி, நீ கோவிலுக்கு போற
டேய் டேய் டேய்
அது கோடாளி கொண்ட பட்டி, கோடாளி கொண்ட பட்டி,
ஒண்ணா.
டேய்.
இந்த ஒரு கோவிலுக்கு போறவளே.
அடி உனக்கு சாலையில 2 மரம் பிச்சம்பட்டி, சாலையில 2 மரம் இந்த சமத்தாரே வச்ச மரம்.
ஆமா ஆமா.
அடி சாலையில 2 பேரும் பிச்சம்பட்டி, சாலையில 2 பேரும் இந்த ஒரு சனத்தாரி வச்சவரே.
டேய்
அடி அருப்புக்கோட்டை சண்டாளி திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்சடிச்சு வெள்ளையம்மா சாயத்துண்டா.
ஹலோ ஹலோ ஹலோ. ஏய்
அடி கருப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரம் ஏ திருப்பத்தூரம் அடி அச்சரிச்சே சண்டாளி சாய துண்டாவளி பபூதி.
அடி ஏழு பேரி சண்டாளி உடன் பிறந்த அடி உடன் பிறந்த அடி இளைய அண்ணி சண்டாளி வெள்ளையும்
உடம்பிருந்து
ஏழு பேரி சண்டாளி உடன் பிறந்தே அடி உடன் பிறந்தே அடி இலக்கிலேயே வெள்ளையம்மா வடி வம்மா வடி வம்மா
உடன் பிறந்து உடன் பிறந்து
கோடாலிதா சண்டாளி கொண்ட ஒட்டி அடி கொண்ட ஒட்டி
கொண்ட
கொண்ட வட்டி
அடி கோவிலுக்கு சண்டாளி போற பொண்ணா
கோடாளி சண்டாளி கொண்ட வட்டி அடி கொண்ட வட்டி அடி கோவிலுக்கு வெள்ளையம்மா போற வல்லாம் போற வல்லாம்.
கொண்ட போட்டு கொண்ட போட்டு
வெள்ளை வெள்ளை சண்டாளி வைக்கையடி அடி வைக்கையடி
ஆஹா
ஏ ரவிக்கா ஏழு
அடி விதவிதம்மா சண்டாளி அரங்கடி.
ரவிக்கையடி.
அடி வெள்ள நல்ல சண்டாளி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி அடி விதவிதமோ உலகி ஆடைகாலோ
ஏ ரவிக்கா ஏழு ஏ ரவிக்கா ஏழு
சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் அடி ரெண்டு மரம் சமத்தாரி சண்டாளி வச்ச மரம்.
ரெண்டு மரம் ரெண்டு மரம் அடி சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் அடி ரெண்டு மரம் அடி சமத்தாரி உலகி வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரி வச்ச மரம்.
சாலையிலே ரெண்டு மரம் உலகி சண்டாளி வச்ச மரம் போற.
பரட்ட நல்லே புளிய மர உனக்கு பரட்ட நல்லே புளிய மர உனக்கு பந்தாடு தில்லைவானு. அப்படி இருந்துட்டாலும் என் வெள்ளையம்மா எத்தனை இடத்து மஞ்ச போட்டு குளிப்ப தெரியுமா?
சரி, எத்தனை இடம் எத்தனை இடம் சொல்லு.
எத்தனை இடத்து மஞ்ச தெரியுமா? அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச அடி அரக்கு மஞ்ச அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏழா.
அரக்கு மச்சே அரக்கு மச்சே அஞ்சு மஜே சண்டாளி அரக்கு மஜே அடி அரக்கு மஜே அடி அழகு கண்ணி சண்டாளி குலுக்கி மஜே
அரக்கு மஞ்சள் அரக்கு மஞ்சள்
கொத்தும் மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச குடகு மஞ்ச அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழா.
குடகு மஜே குடகு மஜே கொத்தே மஜே சண்டாளி குடகு மஜே அடி குடகு மஜே கொள்ளிடத்தில் சண்டாளி சிவக்கு மஜே
உலக மஞ்சள் உலக மஞ்சள்
ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச இளங்கிலியே சண்டாளி குளிக்க மஞ்ச ஏழா.
இளைய மஜே இளைய மஜே ஏழு மஜே சண்டாளி இளைய மஜே அடி இளைய மஜே அடி ஏழு கண்ணி சண்டாளி குலுங்கி மஜே
இளைய மஞ்சள்
கோடாளிதா சண்டாளி கொண்ட ஓட்டி அடி கொண்ட ஓட்டி
கொண்ட போட்டு
கொண்ட பட்டி
கோவிலுக்கு சண்டாளி போறவன் ஏழா.
கோடாளிதா சண்டாளி கொண்ட பட்டி அடி கொண்ட பட்டி கோவிலுக்கு வெள்ளையம போற வளவோ
கொண்ட போட்டு கொண்ட போட்டு
சின்ன சண்டாளி நட நடந்தி அடி நட நடந்தி
நடந்து
ஏ நடை
அடி சிங்கரம்மா சண்டாளி ஒட்டு வச்ச ஏழா.
நடந்து சின்ன சின்ன சண்டாளி நடந்தி அடி நடந்தி அடி சித்திரமோ சண்டாளி போற வளாவோ
நடை நடந்து ஏ நடை நடந்து
சுருட்ட நல்ல சண்டாளி ஒளிய மரம் அடி ஒளிய மரம் அடி சுரண்டாட சண்டாளி தில்லைவனம் ஏழா.
புளிய மரம் புளிய மரம்
சுத்தலே சண்டாளி புளிய மரம் அடி புளிய மரம் அடி சூதாடு நந்தவனவோ.
புளிய மரம் புளிய மரம்
நல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம் அடி வந்தடிக்க சண்டாளி தில்லைவனம் ஏழ.
ஏய் ஆஹா பரட்டலே சண்டாளி புளிய மரம் அது புளிய மரம் அது வந்து அடிக்கும் சண்டாளி நந்தவனவோ.
புளிய மரம் புளிய மரம்.
இதுவரைக்கும் இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமிய கதையை பாட்டா படிச்சேன்.
சரி.
இப்பொழுது எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாரே உத்தங்குடி மதுரை பாண்டி, அந்த பாண்டி கதையை பாட்டா படிக்கக்கூடிய நேரம்.
ஹல் ஹல். ஆஹா, வாடா பாண்டி,
இந்த பாண்டியாகப்பட்டவர் அவர் கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்க வெட்டி ஆண்கள் மேலே வருவாரு, பெண்கள் மேலே வருவாரு.
வாடா.
தயவு செய்து அப்படியே ஜோரா கைத்தட்டுங்க பார்க்கலாம்.
இவ்வளவு நேரம் வெள்ளையமா வெள்ளச்சாமி பார்த்துட்டோம்.
ஆமா,
இந்த இடத்துல பாண்டி அந்த முனியையா எங்க இருக்கிறார்? மதுரை உத்தங்குடி பாண்டியா பட்டவன் இந்த எல்லைக்கு துள்ளி குதித்து ஓடி வரணும். எந்த மூலை முடுக்கில் படுத்து கிடந்தாலும் சரி, வாடா, நீ இருப்பது உண்மைன்னா, இந்த கூட்டத்தில் இருப்பது உண்மைனா ஓடிவா, துள்ளி குதித்து ஓடிவா பாண்டி, அழைக்கக்கூட சத்தத்துக்கு ஓடிவா.
ஓடி வா.
உன்னை வருந்தாத நாள் இல்லை, அழைக்காத நாள் இல்லை.
ஓடியா பாண்டியா.
Hello hello hello, monitor monitor monitor, hello hello, monitor,
எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க.
ஹல் ஹல் ஏய் ஹல்.
வெக்கப்படாம தெய்வத்துக்கு வெக்கப்படக்கூடாது. டேய் ஏய்
ஏன் அந்த கை தட்டக்கூடாதா? கொஞ்ச நேரம் கொஞ்சம் கை தட்டுங்க. சாமி இந்த இடத்துக்கு நம்ம இடத்துக்கு வரணும். அதை வந்து நம்முடைய குடும்பத்தை கட்டி காக்கணும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நம்முடைய குடியை காக்கணும். நம்மளை பிடித்த பீடியெல்லாம் விட்டு விலகணும் சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த பாண்டியையாவை அழைக்கக்கூடிய நேரத்தில் அந்த தெய்வத்தை வணங்கி நின்று உட்காருங்க. அப்படியே வாடா பாண்டி, ஓடி வாடா, நீ இருப்பது உண்மைனா துள்ளி குதித்து ஓடி வா, அழைக்கிற சத்தத்துக்கு ஓடி வாடா பாண்டி. ஹலோ
ஏய்
அட உனக்கு கிளமானே, ஐயா உனக்கு நெத்து கிளமலடா, நெத்து கிளமலடா,
hello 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 hello
ஏய்
பொல்லாத பாண்டி உனக்கு நேரமடா சங்கநாதா.
hello hello.
உனக்கு நெத்திக்கு நிலவாலே, உனக்கு நெத்திக்கு நிலவாலையா, நெத்திக்கு நிலவாலையா பாண்டிய நேரமெல்லாம் சங்குநாது.
ஓடிவா பாண்டியா, ஓடிவா. அட உனக்கு சுருட்டு மடக்குதடா, சுருட்டு மடக்குதடா, பொல்லாத பாண்டி நான் துறைமகனோ நான் அழைக்க.
டேய் டேய் டேய்
ஆனா சுருட்டு விளக்குதலே, ஆனா சுருட்டு மலக்குதடா, சுருட்டு மலக்குதடா
டேய்
ஓடிவா பாண்டி.
பொல்லாத பாண்டி துறை மகனோ நான் நினைக்க.
ஐயா உனக்கு தெற்கே வெகு தூரமா, தெற்கே வெகு தூரமா, பொல்லாத பாண்டி உனக்கு தென்னாடு கீழ்புறமா.
விடு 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 விடு, வா வாடா. ஆனா தெக்க வெகு தூரமா, தெக்க வெகு தூரமா பாண்டி உனக்கு தென்னாடி விட்டு வா.
ஐயா உனக்கு வடக்கே வெகு தூரமா,
ஏய்
உனக்கு வடக்கே வெகுதுரமா, வடக்கே வெகுதுரமா.
ஏய்
பொல்லாத பாண்டி உனக்கு வளநாடு கீழ்புறமா.
ஆனா வடக்க வெகு தூரமா, வடக்க வெகு தூரமா, உனக்கு வரலாறு தூரமா.
அடனி ஆடாத பேய்கள் எல்லாம், ஆடாத பேய்கள் எல்லாம் என் பொல்லாத பாண்டி ஆட்டி வச்சு பார்ப்பவனா.
ஆனா ஆடாத பெய்கள் எல்லாம், ஆடாத பெய்கள் எல்லாம் பாண்டி உனக்கு ஆட்டி வச்சு பாப்பாவாடா.
அடனி ஓடாதே,
ஏய்
நீ ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம் என் பொல்லாத பாண்டி நீ ஓட்டி வச்சு பார்ப்பவனா.
ஓடிவாடா, விடு விடு விடு. ஆனா ஓடாத பேய்கள் எல்லாம், ஓடாத பேய்கள் எல்லாம் பாண்டி ஓட்டி வச்சு பார்ப்பவாடா.
வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி, வெள்ள குதிரை ஏறி என் பொல்லாத பாண்டி நீ வெடி சத்தம் தானு விட்டு
அட வெள்ளை குதிரை ஏறி, வெள்ளை குதிரை ஏறி பாண்டி உனக்கு வெடி வெடி வெட்டி
அது உனக்கு மதுரை மாநகரம்,
ஓடிவா.
உனக்கு மதுரை மாநகரம், மதுரை மாநகரம். உனக்கு மாடடையும் தள்ளங்கோலம், மாடடையும் தள்ளங்கோலம்.
ஆட தள்ளகுல எல்லாம் வெட்டி, ஆட தள்ளர் குல எல்லை விட்டு, தள்ளர் குல எல்லை விட்டு பாண்டி நீ ஆடி வரே வெல்லுவடாம்.
ஐயா ஓடுதுவார், ஐயா ஓடுதுவார்.
ஹலோ ஹலோ,
ஓ பிச்சம்பட்டி சால வழியாக ஓ பொண்ண அண்ண பொன் குதிரை.
எங்க எங்க எங்க?
என் பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி முத்து பாண்டி இட்டு இடையிட்டா எட்டு இடையிட்ட பாண்டி இடவலையும் தோளிலிட்டான் என் கச்ச மருதி கட்டி, என் கச்ச மருதி கட்டி, கச்ச மருதி கட்டி பாண்டி கருகச்சை சுங்க வெட்டி.
ஓடிவா பாண்டியா. நெத்திக்கிட்டா நிலமலடா வாண்டி நிலமலடா நேரமடா சங்கநாதம் பாண்டி சங்கநாதம்
ஏய் தான் நிலமலையாம் பாண்டி நிலமலையாம் நேரமெல்லாம் சங்கோநாதோ எனக்கு சங்கோநாதே போறா.
பாண்டி. சுருட்டு நல்ல மணக்குதடா வாண்டி மணக்குதடா துறை மகனே நான் அழைக்க வாண்டி நான் அழைக்க.
ஏய் ஏய் சுருட்டு நல்ல மணக்குதடாம் துறைமகனும் நலலக்கே நலலக்கே போறா.
ஆட்டாளா பஞ்சு மெத்த வாண்டி பஞ்சு மெத்த பரப்பிள்ளா தலையணமா வாண்டி தலையணமா.
ஏய் பாக்காலா பச்சிமத்தே பாண்டி பச்சிமத்தே வரப்பெல்லாம் தலையலையா உனக்கு தலையலையா போறோம்.
அங்கே சாமி அந்த விடுனே விடுனே விடுனே, பிடிக்காத.
பிடிக்காதே, பிடிச்சினா போச்சு.
ஒரு 5 நிமிஷம் விட்டுரு, அவங்களும் ஆடிட்டு அவங்களும் நின்னுக்குவா, விடு.
ஆசைடா.
நல்ல பிரம்படுத்து வாண்டி பிரம்படுத்தி சதுராடும் நேரமையா வாண்டி நேரமையா.
சாட்டே பிரமலையே சதிராடு ரமடானே ரமடானே ரமடானே
நல்ல நல்ல குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி வீச்சருவா கைவிடிச்சு வாண்டி கைவிடிச்சு.
குதிரையேறி பாட்டை குதிரையேறி விசாருவான் தான் பிடித்தி பாட்டி தான் பிடித்தி போடு.
ஆடாது பேய்கள் எல்லாம் வாண்டி பேய்கள் எல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்ப வண்டா வாண்டி பார்ப்ப வண்டா.
ஏய் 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 ஆடாதே கேட்கலாம் ஆட்டி வச்சு பார்த்தா வந்தா பார்த்தா வந்தாடு.
ஐயா ஓடாதே பேய்கள் எல்லாம் வாண்டி பேய்கள் எல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்ப வண்டா வாண்டி பார்ப்ப வண்டா.
ஓடாதே கேட்கலாம் ஓட்டி வச்சு பார்த்தா வந்தா பார்த்தா வந்தா.
நல்ல நல்ல குதிரை ஏறி வாண்டி குதிரை ஏறி விச்சாருவா கைவிடிச்சு வாண்டி கைவிடிச்சு.
குதிரையேறி பாண்டை குதிரையேறி விசாருவா கைபிடித்து பாண்டை கைபிடித்தி.
கோட்டை பிரம்மணத்தி பிரம்மணத்தி
ஓடிவா.
உன்னை கூப்பிட்டண்டா எந்த நேரம் எந்த நேரம்.
கோட்டை பிரம்மலதி பிரம்மலதி குப்பிட்டா இந்த நேரம் இந்த நேரம்.
ஐயா சாட்டை விரம்படுத்தி விரம்படுத்தி சதுரடு நேரம் ஐயா வாண்டி ஐயா.
விடு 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 விடு. சாட்ட பிரம்படுத்தி புறப்படுத்தி சதுரடி நேரமடா பாட்டு ஒளி.
வாக்கால பஞ்சமத்தே பஞ்சமத்தே வரப்பலந்தலையனம்மா பாண்டி ஐயா.
வாக்கால பச்சி பத்தே பச்சி பத்தே வரப்பல தலையணையாம் தலையணையா.
ஐயா வெள்ளை குதிரை ஏறி குதிரை ஏறி விச்சருவ கைபிடிச்சி கைபிடிச்சி.
வெள்ள குதிரையறி குதிரையறி விச்சருவ தான் விழுத்தி தான் விழுத்தி.
இரும்பு நல்ல புடியருவா கரப்பா புடியருவா இடத்தாடும் வீச்சருவா வாண்டி வீச்சருவா.
வெள்ள புடியருவா பாட்டி புடியருவா விளையாடு விச்சருவா பாட்டி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா தலகமாடும் வீச்சருவா வாண்டி வீச்சருவா.
ஏய் ஏய் அழகிலே புட்டிச்சருவான் அமராடு விச்சருவா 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 விச்சருவா.
மதுரை நல்ல நகரம் வாண்டி நகரம் மாடாடையும் தள்ளங்குளம் பாண்டி தள்ளங்குளம்.
பகட்டே புள்ளிக்க வரும் பாடாடு தல்லார் கொள்ளு வெள்ளார் கொள்ளு.
கூப்பிட்டதி கேட்கலையா பாண்டி கேட்கலையோ, கொல்லவ சத்தம் எட்டலையா பாண்டி எட்டலையா.
நடதலே நடைகுழுகு பாட்டி நடைகுழுகு நாகமணி ஓசையுடு உனக்கு ஓசையுடு.
பாண்டியா அட நடந்த நல்ல நடைகொள்ளுங்கும் பாண்டி நடைகொள்ளுங்கும் நாகமணி ஓசையிடும் பாண்டி ஓசையிடும்.
ஏய் நடந்தாலே நடைகுழுகு நாகமணி ஓசையுடு ஓசையுடு ஓசையுடு.
இழந்த நல்ல இடைகொள்ளுங்கும் பாண்டி இடைகொள்ளுங்கும் இருபுறமும் ஓசையிடும் பாண்டி ஓசையிடும்.
எருதாலே இடைகுழுகு எருபுறமு ஓசையுடு ஓசையுடு.
வாராறு இடி முழங்க பாண்டி வாழ்வீச்சு மின்னு மின்னுங்க.
உலகே வால்மீகி மிலுமிலுகே
ஐயா பத்தாரத்தான் குடிப்பு வந்தா படிகார வண்டி முனி.
அல்ல மருக்கலகன் கொட்டிக்கார
ஐயா கொட்டி ரத்தம் குடிப்பு வந்தா குள்ளகார வண்டி முனி.
குட்டி ரத்தம் குடிப்பா கொல்லாக்காரே வடி முனி.
வந்து விட்டா நிக்க மாட்டா வரம் கொடுக்க தப்ப மாட்டான்.
பச்சை ரத்தம் குடிப்பா பள்ளிக்காரே வடி முனி.
வந்த வழி நிக்க மாட்டா வரம் கொடுக்க தப்ப மாட்டான்.
வந்து வந்து நிக்க மாட்டான் வர கொடுக்க தப்பா மாட்டான்.
ஐயா வாராரா ஐயா வாராரா ஐயா வாராரா பாண்டி முனி வரோம் தராரா பாண்டி முனி.
எப்படி ஏய் அட வாராராம் வாராராம் பாண்டி முனி வர தாராடா பாண்டி முனி.
இந்த கோட்டத்துல இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமுனி இருக்கிறாங்க நிரூபிச்சிட்டோம்.
ஆ கண்டிப்பா.
இப்பொழுது அந்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல எனது நண்பங்க 1001 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ கண்டிப்பா.
அதனால அவங்கள பார்க்க நம்ம போகணும்.
ஆ போகணும்.
போகணும்னா எப்படி போகணும்?
ஆமா. எப்படி?
அப்படியே உட்காரு சார், உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு.
வந்தவரை சந்தோஷம்.